பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு மிக முக்கியமானது, ஏனெனில் அவர்கள் உடல் ரீதியாகவும் மனதளவிலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இதனை உறுதிப்படுத்த பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூகத்தினர் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். பெண் குழந்தைகளின் பாதுகாப்பிற்கான வழிமுறைகள். ஒன்று, குடும்பத்தில் பாதுகாப்பு. குழந்தைகள் தங்கள் உணர்வுகளை பெற்றோர்களிடம் திறந்த மனதுடன் பகிர்ந்து கொள்ளுமாறு ஊக்குவிக்க வேண்டும். குடும்பத்தினரே அவர்கள் முதல் பாதுகாவலர்கள் என்பதைக் கூறி நம்பிக்கையை உருவாக்க வேண்டும். தேவையான முன்னெச்சரிக்கை மற்றும் விதிமுறைகளை சிறு வயதிலேயே கற்றுக் கொடுப்பது அவசியம். இரண்டு, கல்வி மற்றும் விழிப்புணர்வு. நல்ல மற்றும் கெட்ட தொடுகை, குட் டச் டச் பற்றிய விழிப்புணர்வை வழங்க வேண்டும். குழந்தைகள் எவரிடமும் அச்சமின்றி உதவி கோர முடியும் என்ற நம்பிக்கை வழங்க வேண்டும். தன்னம்பிக்கை மற்றும் தன்னிருப்பு திறன்களை வளர்த்தல் முக்கியம். மூன்று, பொது இடங்களில் பாதுகாப்பு. பள்ளி, விளையாட்டு மைதானம், பொது இடங்களில் குழந்தைகளின் பாதுகாப்பு முன்னுரிமையாக இருக்க வேண்டும். அடிக்கடி செல்லும் இடங்களில் பெற்றோர்கள் அல்லது நம்பகத்தன்மை வாய்ந்த பெரியவர்கள் உடன் இருக்க வேண்டும். அவசர தொலைபேசி எண்கள் பெற்றோர், காவலர், குழந்தைகள் பாதுகாப்பு மையம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான்கு, இணைய பாதுகாப்பு. குழந்தைகள் இணையத்தை பயன்படுத்தும் போது பெற்றோர் கவனிக்க வேண்டும். சமூக வலைத்தளங்களில் அனாவசிய தகவல்களை பகிர வேண்டாம் என்று அறிவுறுத்த வேண்டும். இணையத்தில் சந்திக்கும் ஆபத்துகளைப் பற்றி குழந்தைகளை விழிப்புணர்வுடன் வைத்திருக்க வேண்டும். ஐந்து, சட்ட மற்றும் அரசு உதவிகள். குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறைகளை தடுக்கும் போக்சோ சட்டம் போன்றவற்றை பெற்றோர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அரசின் ஆயிரத்து தொன்னூற்றெட்டு குழந்தைகள் உதவி மைய எண் மூலம் தேவையான சமயத்தில் உதவி பெறலாம். பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக வளர்வதற்கு பெற்றோர்கள், பள்ளி, அரசு, சமூக அமைப்புகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும். தன்னம்பிக்கை, விழிப்புணர்வு, சட்டம் மற்றும் தொழில்நுட்ப பாதுகாப்பு ஆகியவற்றின் மூலம் குழந்தைகளை பாதுகாக்கலாம்.